ஹே காய்ஸ், வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காய்ச்சல்னா என்ன, அது எதனால் வருது? அச்சோ எனக்கு காய்ச்சல் வந்துருச்சா, உடனே போடுறா ஒரு மாத்திரையை போட்டேன்னா காய்ச்சல் சரியாக போயிடுச்சு, அப்புறம் மறுபடியும் காய்ச்சல் வருதா, மறுபடியும் அந்த மாத்திரையை போடுறேன். ஸோ இப்படி நம்ம தெரியாமல் செய்கிற ஒரு தவறு, அதாவது காய்ச்சல் வந்துருச்சா நான் உடனே மாத்திரை வாங்கி போடுறேன், இப்படி நம்ம செய்கிறது நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கே ஒரு பெரிய பாதிப்பு கொடுக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? சாதாரண காய்ச்சலுக்கும் மாத்திரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியவே நான் கொண்டுட்டேனா அப்படின்னா அதுதான் உண்மை. ஸோ நோய் எதிர்ப்பு சக்திக்கும் இந்த காய்ச்சலுக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ காய்ச்சல்னா என்ன, எதனால் வருது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த காய்ச்சல் அப்படின்றது என்னன்னா, நம்ம உடம்போட வெப்பநிலை இன்னும் ஜாஸ்தியாகும். நம்ம எப்போதுமே நம்ம பாடி டெம்பரேச்சர் ஒரு லிமிட்ல இருக்குது அப்படின்னா அதை விட ஜாஸ்தியான அதிகப்படியான வெப்பநிலைக்கு போகிறது தான் நம்ம காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த காய்ச்சல் எதனால் வருது அப்படின்னா, நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து நம்மக்கிட்ட ஏதோ ஒரு தொற்று நோய் வந்திருக்கு அப்படின் போது அந்த நோயை எதிர்த்து போராடுறதுக்காக தான் இந்த காய்ச்சல் வருது. அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு பாக்டீரியாவோ இல்லை வைரஸோ ஒரு ஃபங்கையோ ஏதோ ஒன்று வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணுது, உங்கள் உடம்புக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கும்போது நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலம் இருக்கு இல்லையா, அதுக்கு தெரிஞ்சிருச்சு, அடடா ஏதோ ஒரு கிருமி நம்மளை அட்டாக் பண்ணுதுடா, ஸோ நான் என்னோட உடம்போட டெம்பரேச்சரை இன்னும் ஜாஸ்தி பண்ணி அது கூட போராடணும் அப்படின்றதுக்காக தான் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வந்து இந்த ஒரு பாடி டெம்பரேச்சரை காட்டுது. ஸோ இதை உடனே வந்து காய்ச்சல் அப்படின்னா அது ஒரு வியாதின்னு சொல்லி அதுக்கு ஒரு மாத்திரை போட்டு அந்த டெம்பரேச்சரை கம்மி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு நாளைக்கு என்ன செய்யணும்னே தெரியாது. காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா எப்படின்னு போராடணும்னே தெரியாது. ஏன்னா நம்ம தான் காய்ச்சல் வந்துச்சா ஒரு 5 ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி போட்டோன்னா சரியா போச்சுன்னுவோம். ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்றத பார்க்கணும். இப்போ காய்ச்சல் வந்துருச்சு, இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சளி தான். ஸோ சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்னால நமக்கு காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்கு. அதாவது நம்ம ரஜினி சார் சொல்ற மாதிரி தான், மருந்து போட்டால் 7 நாளில் சரியாயிரும், மருந்து கொடுப்பதாலனா ஒரே வாரத்தில் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி. காமன் கோல்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1 வீக்ல அதுவே கிளியர் ஆயிரும். அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்கள் காதில் ஏதாவது ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை மூக்கில் இல்லை த்ராட்டில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, அப்படி இல்லைன்னா யூடிஐ, இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அதாவது நம்மளோட சிறுநீர பையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த இடத்துல ஒரு பாக்டீரியா வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னு போது கூட நம்ம உடம்புல காய்ச்சல் வரும் அந்த ஒரு அறிகுறி காட்டும். அதாவது உன் உடம்புல நான் காய்ச்சல் வந்துச்சு அப்படின் போது நமக்கு தெரியுது பாடி டெம்பரேச்சராக இருக்குது, என்னமோ பண்ணுதே அப்படின்றோம் இல்லையா. ஸோ அது எதற்கான அறிகுறி அப்படின்னா உன் உடம்புல ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், உன் காதில் ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லைனா உனக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கு அது கூட போராடுறதுக்காக தான் இந்த உடம்போடது வெப்பநிலையை மாறிட்டு இருக்கு. அண்ட் அதே மாதிரி டெங்கு, டைஃபாய்டு இந்த மாதிரி இருந்தாலும் தொடர்ந்து காய்ச்சல் இருக்கும். காய்ச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா டெங்கு டைஃபாய்ட்லாம் வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய்ச்சல் இருக்கும். எக்ஸாம்பிள் இப்போ மண்டே இன்னைக்கு திங்கக்கிழமை காய்ச்சல் இருக்கா, அப்போ நாளைக்கு விட்டு செவ்வாய்க்கிழமை லீவ் விட்டு புதன்கிழமை, ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய்ச்சல் அந்த மாதிரி கூட வரும். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து டெங்கு ஃபீவர் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க.
அண்ட் அதே மாதிரி டிபி இருந்தாலும் அடிக்கடி காய்ச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம உடம்புக்கு ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன், அது பாக்டீரியாவாலேயோ வைரஸாலேயோ இல்லைனா வந்துட்டு ஃபங்கை, பாரசைட்ஸ், அப்படி ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அது கூட போராடும் போது ஒரு வெப்பநிலையை அதிகரிக்கும். அதுதான் காய்ச்சல். ஸோ அதை புரியாமல் எனக்கு காய்ச்சல்ன்றதே ஒரு வியாதி தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி மாத்திரை போட்டு அந்த டெம்பரேச்சர் நான் கம்மி பண்ணிட்டேன், எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்றத நம்ம நினைக்கக்கூடாது. அண்ட் அதே மாதிரி நம்ம தடுப்பூசி ஏதாவது எடுத்துக்கிட்டாலும் நமக்கு வந்து காய்ச்சல் வரும். அண்ட் ஒரு சில மருந்துகள் நம்ம உடம்பு ஏதோ ஒரு நோய்க்காக நம்ம மருந்து சாப்பிட்றோம், அதோட சைடு எஃபெக்டாக கூட சில நேரங்கள் காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதே மாதிரி நம்மளோட இம்யூன் சிஸ்டமே ஒரு சில நபர்களுக்கு அந்த மாதிரி நடக்கும். நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலமே நம்மளோட உடம்போட பாகங்களை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். நம்மளே நம்மளை அழிச்சிக்கிற மாதிரியான நிலை, அப்போ கூட காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதிகப்படியான இந்த உடம்பு டீஹைட்ரேட் ஆகுது, லைக் இப்போ வந்து நம்ம தண்ணியே குடிக்காமல் இருக்கோம், நம்ம உடம்புல இருக்கிற நீர் சத்து எல்லாம் கம்மியானாலும் காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரியனில் ரொம்ப வந்துட்டு சன் எக்ஸ்போஷர் கிடச்சிக்கிட்டே இருக்கும், ரொம்ப வெயிலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க உடம்போட வெப்பநிலை அதிகரித்து அவங்க உடம்புல தண்ணி அந்த நீர் சத்து எல்லாம் குறையிறதுனால கூட காய்ச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் காய்ச்சல் வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல தண்ணி இல்லை, போதுமான அளவுக்கு அந்த நீர் சத்து இல்லாமல் நம்ம உடம்பு ரொம்ப ஒரு வறட்சி ஆகும். ஸோ அந்த டைம் வந்துட்டு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட அந்த நம்ம உடம்புக்குள்ளே இன்டர்லாக்காக இருக்கிற அந்த ஒரு மாய்ஸ்சரைசர் கம்மியாகி நம்ம உடம்புக்கு அந்த தண்ணி போதுமான அளவுக்கு இல்லாதனால டெம்பரேச்சர் ஜாஸ்தியாகும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறது நம்ம பாடியோட டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ண கரெக்டாக இருக்கும். அண்ட் அடுத்ததாக ரிலாக்ஸேஷன். ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு உடம்பு வலிக்குது, காய்ச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு காய்ச்சல் மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன்னா சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. பட் அது கிடையாது. உங்கள் உடம்பு நிறைய உழைச்சிருச்சு, எனக்கு ஒரு ரெஸ்ட் தேவை அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி பார்த்துச்சு, நீங்கள் கேட்காம ஸோ உடம்பு உழைப்பு ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு ரொம்ப உடம்பு வலிக்குது அப்படின்றனால தான் உடம்புக்கு காய்ச்சலே வருது. அதை புரிஞ்சிக்காம நான் மறுபடியும் காய்ச்சலுக்கு ஏதோ ஒன்று மாத்திரை சாப்பிட்டு போகிறேன் அப்படின்னு கூடாது. ஸோ நல்ல ரெஸ்ட் எடுக்கணும். உங்களுக்கு காய்ச்சல் அடிக்குது அப்படின்னா உங்கள் உடம்புக்கு போதுமான அளவுக்கு ரெஸ்ட் இல்லை அப்படின்றதும் ஒரு ரீசன். ஸோ நல்ல ரெஸ்ட் எடுக்கலாம். அண்ட் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வைரல் ஃபீவர்லாம் அதுவே தானாக சரியாயிரும். அண்ட் ஒரு சில பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், இப்போ உங்கள் காதில் ஏதோ வலி இருக்குது, ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஒரு பல்லு வலி இருக்குது அப்படின்னா பல்லு வலினால கூட உங்களுக்கு காய்ச்சல் வரும். ஸோ எனக்கு வந்து காய்ச்சலுக்கு நான் மருந்து சாப்பிட்றேன் சரியாக போகுமா? போகவே போகாது. காய்ச்சல் வந்ததுக்கான காரணம் அந்த பல்லு வலி இருக்கிறனால. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பல்லு வலிக்கு ரெமடி என்ன, பல்லு வலி என்ன பிரச்சனை இருக்கோ அதை பார்த்து சரி பண்ணாதான் அந்த காய்ச்சல் போகும். ஸோ எதனால காய்ச்சல்? ஸோ காய்ச்சல்ன்றது ஒரு நோயே கிடையாது, உடம்புல வேற ஏதோ ஒரு நோய் வந்திருக்கு அப்படின்ற அறிகுறி தான் காய்ச்சல். ஸோ அதை நம்ம எப்படி க்யூர் பண்ணணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், உடம்பு சரியாக போயிடும்.
ஸோ நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா சாப்பிட்டு தண்ணி குடிச்சு ஹோம் ரெமெடி பண்ணுங்கள். ஒரு 2 நாள் நம்ம காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா முதல்ல என்ன பிரச்சனைன்றதை தெரிஞ்சு ஒரு நாள் நம்ம அதை க்யூர் பண்ணி பார்த்துட்டு அப்புறமும் சரியாகலை அப்படின் போது நம்ம மெடிசன்ஸ் டாக்டர் கிட்ட ப்ரிஸ்கிரைப் பண்ணி மெடிசன்ஸ் எடுத்துட்டீங்களா படி நம்ம மருந்து சாப்பிட்டாலே காய்ச்சல் சரியாக போயிடும். ஸோ காய்ச்சல் அப்படின்றது ஒரு பெரிய நோய் கிடையாது, அது ஒரு அறிகுறி அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்புறேன். அண்ட் அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி.